இனிமேல் வாழைப்பழத்தை சாப்பிட்டு விட்டு தோலை தூக்கி போடாதீங்க. அதை வைத்து வீட்டில் உள்ள ஒரு பொருளை எப்படி அழகுபடுத்தலாம் பாருங்க. வீட்டில் ஜன்னல்களுக்கு கண்ணாடி வைப்பது வழக்கம். அந்த கண்ணாடி புதிதாக வைக்கும் பொழுது பளபளப்பாகத்தான் இருக்கும். ஆனால் நாளடைவில் நாம் எவ்வளவுதான் சுத்தம் செய்தாலும் அந்த கண்ணாடி தூசிகளை இழுத்து கொள்ளும், பார்க்க மங்கலாக இருக்கும். இதற்கு சிறந்த தீர்வு வாழைப்பழத்தோல் கொடுக்குது. அதை பயன்படுத்துவதற்கும் ஒரு முறை இருக்கு. கண்ணாடி ஜன்னலை சுத்தம் செய்வதற்கு என கடைகளில் ஸ்ப்ரேக்கள் விற்கப்படுகின்றன. ஆனால் அவற்றில் ரசாயனங்கள் உள்ளன. இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ரசாயனம் இல்லாமல் இயற்கை முறையில் உங்கள் வீட்டு கண்ணாடி ஜன்னலை சுத்தம் செய்ய விரும்புகிறீர்கள் என்றால் வாழைப்பழத்தோல் உங்களுக்கு உதவும். பொதுவாகவே வாழைப்பழத்தை நாம் சாப்பிட்ட பிறகு அதன் தோலை கீழே தூக்கி வீசி விடுவோம். ஆனால் அதன் தோலை அப்படி தூக்கி போடாமல் அதை கொண்டு கண்ணாடி ஜன்னல்களை சுத்தம் செய்யலாம், தெரியுமா? ஆம், வாழைப்பழத்தோல் உட்புறத்தில் இருக்கும் இயற்கை எண்ணெய்கள் மற்றும் மென்மையான அமிலங்கள் கண்ணாடி மேற்பரப்புகளில் உள்ள அழுக்கு மற்றும் தூசியை எளிதாக சுத்தம் செய்ய உதவுகின்றன. இது அசாதாரணமாக உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் இந்த எளிய வீட்டுப் பொருள் நம்ப முடியாத அளவிற்கு மிகவும் பயனுள்ளதாகவும் சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாகவும் இருக்கும். இப்போது வாழைப்பழ தோலை கொண்டு வீட்டின் கண்ணாடி ஜன்னல்களை துடைப்பது எப்படி என்று இங்கு பார்க்கலாம். முதலில் ஒரு புதிய வாழைப்பழ தோலை எடுத்து அதன் உள்பக்கத்தை நேரடியாக ஜன்னலில் தேய்க்கவும். குறிப்பாக அழுக்கு மற்றும் கரைபடிந்த அல்லது எண்ணெய் பசை உள்ள பகுதிகளில் நன்றாக தேய்க்க வேண்டும். பிறகு டிஷ்யூ பேப்பர் அல்லது காட்டன் துணி கொண்டு கண்ணாடியை துடைக்க வேண்டும். இப்போது ஜன்னல் கண்ணாடியை பார்த்தால் அழுக்கு தூசிகள் ஏதுமின்றி பளபளப்பாகவும் புதியதாகவும் இருக்கும். வீட்டில் எளிதாக கிடைக்கும் உருக்கு அல்லது ஆப்பிள் சிடர் வினிகர் ஆகியவற்றை சம அளவு தண்ணீருடன் கலந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்து கண்ணாடி ஜன்னல்களில் தெளித்து பிறகு ஒரு சுத்தமான துணியால் துடைத்தால் அழுக்கு, எண்ணெய் பசை போன்றவை நன்கு நீங்கும். வினிகர் இயற்கையான சுத்திகரிப்பு சக்தி கொண்டது என்பதால் கண்ணாடி பளபளப்பாகும். சிறிது அரிசி மாவு தூளை தண்ணீரில் கலந்து விழுது போல செய்து அதை கண்ணாடி மேற்பரப்பில் தடவுவோம். அது கரைகளை மென்மையாக கழுவி எடுத்து பளபளப்பை கூட்டும். பிறகு ஒரு சுத்தமான துணியால் துடைத்தால் கண்ணாடி மேல் எந்த கரையும் எளிதாக நீங்கிவிடும். வாழைப்பழ தோலை பயன்படுத்தி கண்ணாடி ஜன்னல்களை சுத்தம் செய்வது என்பது இயற்கையானதும் செலவு குறைந்ததும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்றதும் ஆகும். இந்த முறையை தொடர்ந்து பயன்படுத்தி வீட்டின் அழகை பாதுகாத்து உங்கள் குடும்பத்தினர் மற்றும் சுற்றுப்புறம் ஆரோக்கியமாக இருக்க உதவுங்கள்.